இப்போ கோவிட் அளவுக்கு இது ஒரு குளோபல் பேண்டமிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்?
ஸோ இப்போ கரண்டா சைனால வந்து அவுட் பிரேக் வர வைரஸ்க்கு ஏதாவது ஸ்பெசிபிக் மியூட்டேஷன் இருக்கா, அதனாலதான் இந்த நம்பர் ஆஃப் கேசஸ் இவ்வளவு ஜாஸ்தியா இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு இப்போதைக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. கோவிட் வந்து பேண்டமிக்கா மாறறதுக்கு காரணம் வந்து அதோட மியூட்டேஷன்ஸ் உங்களுக்கு நம்மளுக்கு ஞாபகம் இருக்கு, அந்த ஃபியூ இயர்ஸ்ல எவ்ரி டைம் ஒரு அவுட் பிரேக் மாறும், அது உடனே மியூட்டேட் ஆகும், திருப்பி ஒரு அவுட் பிரேக் கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ஸ்ப்ரெட்டும் இருந்துச்சு, ரொம்ப சீரியஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்டஃப் எதுவுமே நம்ம இப்ப இருக்கிற சைனா அவுட் பிரேக்ல இருந்து கேள்விப்படல.
மேபி ஃபியூச்சர்ல இதுக்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்? இன்கேஸ் இது வந்து மியூட்டேட் ஆகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்கா?
வைரஸஸ் டிப்பிக்கலி மியூட்டேட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நீங்க வந்து இப்ப இன்ஃபுளுன்சா வைரஸ் பாத்தீங்கன்னா அது இயர் ஆஃப்டர் இயர் அது மியூட்டேட் ஆகும். ஸோ நிறைய வைரஸஸ் வந்து மியூட்டேட் ஆகும். இந்த வைரஸ் எப்படி பிஹேவ் பண்ண போது, இப்ப மியூட்டேட் ஆச்சுன்னா உடனே சிவியர் காம்ப்ளிகேஷன்ஸோட தான் மியூட்டேட் ஆகும்ட்டு எல்லாம் இல்லை. வைரஸஸோட நேச்சர் வந்து மியூட்டேட் ஆகும், அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வர மியூட்டேஷன் ஏதாவது இருக்கா, அது வந்து எவ்வளவு சிவியரா இருக்கும், இதெல்லாம் வந்து ஃபோர்காஸ்ட் பண்றது கஷ்டம். அண்ட் இப்படி ஆகுமோன்னு சொல்லிட்டு நம்ம டென்ஷன் ஆகிறது டெஃபினட்டா தேவையில்லை.